தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை எடப்பாடி பழனிசாமி அடகு வைத்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி, ராமநாதபுரம் தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ்கனி ஆகியோரை ஆதரித்து தூத்துக்குடி மாவட்டம் சிந்தலக்கரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பாஜக எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை என்றும் ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நாட்டில் வேலைவாய்ப்பின்மை நிலவுவதாகவும் குற்றம் சாட்டினார். விவசாயிகளை கொடுமைப்படுத்துவதுதான் மோடி மாடலா எனவும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார்.
ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாரே, எங்கே அந்த வேலை வாய்ப்புகள்? உண்மையை சொல்லணும்னா கடந்த ஐம்பது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இப்போ மோடி ஆட்சியில தான் வேலை வாய்ப்பின்மை தலைவிரிச்சு ஆடுது. உழவர்களுடைய வருமானம் ரெண்டு மடங்கு ஆகிடுச்சான் கேட்கிறேன், அறிவிச்சிங்களா? உழவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாழாக்கிற மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகள் தலைநகர் எல்லையிலே போராட போராட விட்டு அவங்க வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்பட்டீங்களே. ஏதோ எதிரிகள் நம்ம நாட்டு எல்லைக்குள்ள நுழைஞ்சிட்டது போல தாக்குதல் நடத்தினாங்க. விவசாயிகள் எதிரிகள் போல நடத்துறது தான் மோடியின் மாடலாம்.
பாஜகவை விமர்சிக்க எடப்பாடி பழனிசாமி தயங்குவது ஏன் என கேள்வி எழுப்பிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என விமர்சித்தார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் எனவும் முதலமைச்சர் உறுதியளித்தார்.
நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். கடந்த பத்து ஆண்டுகள்ல நாட்டை நாசப்படுத்தி படுகொலியில் தள்ளியிருப்பது பாஜக. எந்த பாஜக? மோடிதான் எங்க டாடின்னு பாதம் தாங்கிகளா தூக்கி தலையில சுமந்தீங்கள படுபாவிகள் பாஜக. அந்த பாஜகவை கண்டிச்சு விமர்சிச்சு ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட இருந்து வரலையே. எஜமான விசுவாசம் தடுக்குதா? பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு முன்னால் இன்னால் கிடையாது, என்னாலும் பாஜக தான் எஜமானர்களா? நீங்க அவங்களோட பாதம் தாங்கிகளா? மனமுவந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கொள்கையற்ற கூட்டம் நீங்க. மோடியை பத்தி பாசாங்குக்கு கூட பத்து சொற்கள் பேசாத பாதந்தாங்கி பழனிசாமி தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராம், உரிமைகளை மீட்க போறாராம். பழனிசாமி அவர்களே, எல்லா உரிமைகளையும் அடகு வச்சது நீங்க தான். திமுகவை பொறுத்த வரைக்கும் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம், இதுதான் வரலாறு.
இந்த வரலாறு தொடர, வாக்குறுதிகள் நிறைவேற நீங்க எல்லோரும் இந்தியா கூட்டணி ஆதரிக்கணும். அப்போதான் பாஜக எனும் பேரிடரிலிருந்து இந்தியா விடுதலை அடைய முடியும்.